வணக்கம். இருபத்தொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் முருகேசு இராசரத்தினம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு மாதகல் கிராம சபை நூற்றி ஐம்பதிலும் நூற்றி ஐம்பத்தொன்றிலும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு மாதகலில் வசிக்கும் முருகேசு இராசரத்தினம் குடும்பத்தினர் இருபத்தையாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். பண்பின் சிகரமாய் பாசத்தின் உறைவிடமாய் வாழ்ந்தீர்கள் அப்பா. அன்பின் திருவுருவாய் எமக்கு வழிகாட்டியாய் வாழ்ந்தீர்கள் அப்பா. உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு இனியவராய் வாழ்ந்தீர்கள் அப்பா. வாழ்ந்து எம்மை விட்டு பிரிந்து ஒரு ஆண்டு மறைந்ததப்பா. எம் உள்ளங்களில் என்றும் நிலைத்திருக்கின்றீர்கள். எங்கள் அப்பா என்றென்றும் உங்கள் நினைவில் வாழ்கின்றோம் அப்பா. உங்கள் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி.
யாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையெல்லாம்
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாம் தந்திடும் தெய்வம்.